அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
நம்ம பேர் ஊர் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க.
அப்படிங்களா? சரிங்க. என் பேர் பாலுங்க, முத்தூருங்க.
சரிங்க. இப்போ நம்மளதில் எத்தனை தென்னை மரங்கள் இருக்குங்க?
தென்னை மரம் ஒரு 250 இருக்குங்க.
250 மரம் இருக்குங்க.
ஆமாம்.
இந்த ரூல் கோசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒயிட் ஃப்ளைன்னு சொல்கிற இந்த வெள்ளை ஈங்க, இது வந்து நம்ம மரத்தில் எவ்வளோ நாளாக இந்த தாக்கம் இருக்குதுங்க?
ஆமாங்க. சரிங்க. இது ஒரு 2 மாதமாக இருக்குங்க.
2 மாதமாக இருக்குதுங்க.
2 மாதம்.
2 மாதத்தில் உங்களுக்கு வந்து இந்த மரத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டதுங்களா, இல்லை மரம் அவுட் ஆயிருச்சா, இதெல்லாம் எப்படிங்கிறது?
இல்லை, மரம் கொஞ்சம் பாதிச்சிடுச்சுங்க.
பாதிச்சிருச்சுங்க, மரம் போயிருச்சுங்க.
பாதிச்சிட்டு மரம் போயிடுச்சுங்க. போயிடுச்சு, ஒரு 4 மரம் போயிடுச்சு.
சரிங்க. இதோட காப்பு திறன் முதல்ல எப்படி இருந்ததுங்க, இப்போ எப்படி இருக்குதுங்க?
முதல் நல்லா ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரிங்க.
இப்போதைக்கு இல்லைங்க, காப்பே இல்லை.
இப்போ காப்பு இந்த ஒயிட் ஃப்ளை வந்ததுக்கப்புறம் காப்பு குறைஞ்சிருச்சுங்க.
காப்பே இல்லை. ஆமாம், குறைஞ்சிருச்சு.
அதை நீங்கள் சொன்னீங்க, நிறையா அந்த குரம்பையெல்லாம் கொட்டிருச்சு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், கொட்டிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரமே நீங்கள் சொன்னீங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு.
ஆ சரி.
தம்பி இந்த மரத்தை நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி நல்லா காமிங்க. அந்த மரம் மேலே எந்த அளவுக்கு இருக்குது, இன்னைக்கு எப்படி மோசமாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு வந்து நம்ம இப்போ அந்த இயற்கை முறையில் தீர்வு கொடுக்குறோம் இல்லைங்களா, நம்ம அந்த ஸ்ப்ரே பண்ணுறோம் இல்லைங்களா, இது உங்களுக்கு மற்ற கெமிக்கல் பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணதுக்கு பண்ணையிலேயே உங்களுக்கு அந்த மாற்றங்கள் எப்படி தெரிஞ்சதுங்க?
ஆமாங்க. அது ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரியலைங்க, இது வரைக்கும் ஒன்றும் தெரியல.
இல்லைங்க, அந்த மற்ற கெமிக்கல் வந்து பாதிப்புங்க, இது வந்து அதனுடைய வாசம் வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுங்க?
அதான் அதான் சரி. வாசம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, நல்லா தான் இருக்குதுங்க.
சரிங்க.
ஆனால் அது உங்களுக்கு கெமிக்கல், அது கெமிக்கல், இது வந்து ஆமாங்க.
இது கண்டிப்பாக இது வந்து 48 மணி நேரத்துலேயும் இது தீர்வு கொடுக்குதுங்க நம்ம இதுங்க.
அப்படிங்களா? சரி சரி, பார்க்கலாங்க.
ஏன்னா அந்த அந்த வெள்ளை ஈ இறந்துருது, நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம்.
அது ஒன்று சரி சரி.
இருந்தாலும் என்ன, நீங்கள் இப்போ தான் முத முதன்னு பண்ணுறீங்க, உங்களுக்கு 2 நாளில் நீங்களே அதனுடைய மாற்றங்கள் நீங்கள் சொல்லுவீங்க.
ஆமாம், பண்ணுறேன்.
அடுத்த பதிவு நம்ம போடுவோங்க, எப்படி என்னங்கிறத போடுவோங்க.
ஆ பார்த்து. ஆ ஆ சரி சரி.
இப்போ எப்படி அதை ஸ்ப்ரே பண்ணுறாங்கிறதையும் நம்ம காமிச்சிருவோங்க.
ஆ சரி. ஆ சரி சரி.
இந்த பாருங்க, இப்போ நல்லா ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணையில் உங்களுக்கு அந்த பூச்சி எல்லாமே இறந்துருதுங்க. இந்த மரத்துக்கு நல்லா உள்ளே கொடுங்க. இதுக்கு அங்கே பாருங்க, இந்த வெள்ளை ஈ தாக்குறதுனால மரம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால இதில் உள்ள இப்போ நம்ம கொடுக்க சொல்கிறோம். மரத்துக்குள்ளேயே சீல் வடியுதுங்க. அந்த சிகப்பு நீர் பார்த்தீங்கன்னா அப்படியே மரத்தில் வடியுது, அதுக்குள்ளே கொடுக்குறோம் அப்படியே.
நல்லா ஃபுல்லாக உள்ளே கொடுத்துருங்க. ஒரு டேங்க் ஃபுல்லாக அப்படியே கொடுங்க. இன்னும் உள்ளே கொண்டு போய் வச்சு மேலேயே அதுக்கு உள்ள அப்படியே கொடுங்க. ஃபுல்லாக கொடுத்துருங்க. ஏன்னா மரம் பட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை வந்து இந்த அளவுக்கு கொடுக்குறோங்க. ஏன்னா இது நல்லா வேலை செய்யுதுங்க, மரத்தை காப்பாற்றுதுங்க. ஏன்னா இதுக்கு எல்லோரும் இன்றைக்கி இது தெரியாமல் நிறைய பேர் கெமிக்கல் வந்து அது நம்ம கம்பெனி பேரை சொல்ல வேண்டாங்க, அது மாதிரி எல்லாம் நிறையா வாங்கிட்டு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து கெடுதலுங்க. இது வந்து நேச்சுரலானது, இயற்கையானது. மண்ணுக்கும் கெடுதல் இல்லை, மனிதனுக்கும் கெடுதல் இல்லைங்க, மரத்துக்கும் கெடுதல் கிடையாது. மரத்தை காப்பாற்றிடுது, 100% காப்பாற்றிடுதுங்க.
அந்த இருந்து நட்டா போகணும்.
இதை பாருங்க, இந்த மரம் வந்து இந்த ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை தாக்கத்தினால மரம் வந்து இப்படி வாடலுங்க. இது அந்த இதுக்கு வந்தது அப்படியே மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாடல், உங்களுக்கு மரமே நல்லா எப்படி போகுது மரம், அதனுடைய ஆரோக்கியம் குறைஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். எல்லா மட்டையும் அப்படியே பழுத்துட்டே வந்துருச்சுங்க. இதை பாருங்க, அடிமட்டையிலிருந்து மேலே வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பழுத்து இப்போ அந்த குருத்து மட்டும்தான் ஒரு 2 மட்டை நல்லா தெரியும். நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். அந்த மூணே ஓலை தான் அந்த குருத்து, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்த மட்டை, இந்த மூணும் தான் இருக்குதுங்க. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மட்டை பழுத்துருச்சுங்க, வாடல் வந்துருச்சு. இதுதாங்க இது மாதிரி ஆகையில் மரம் அவுட் ஆகிருதுங்க. இது மாதிரி தான் இவங்களது வந்து நிறைய மரங்கள் போயிருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 4-5 மரம் இது மாதிரி. அதான் பாருங்க, அந்த மரம் அவுட்டுங்க, அதான் அதுக்கு அந்த பக்கம் ஒரு மரம் அவுட்டுங்க, இன்னும் அந்த பக்கம் இருக்குது, அதுக்கு அடுத்தது அந்த பக்கம் ஒரு மரங்க. இது மாதிரி ஒரு 5 மரம் போயிருச்சுங்க. இதையெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தீர்வு கொடுக்குறோங்க. இது வந்து 100% வேலை செய்யுதுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு நேற்று நம்ம அதை பயன்படுத்தலை, 3 வருஷமாக நம்ம இது வந்து ட்ரையல் சோதனை ஓட்டத்தில் இருந்துட்டு தான் இப்போ வெற்றிகரமாக அது செயல்படுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம விவசாயிகளுக்கு வெளியில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா நானும் ஒரு விவசாயி, இயற்கை விவசாயி. என்னுடைய இயற்கை முறையான கண்டுபிடிப்புங்குது.
இது வந்து வாடல் வந்ததிலிருந்து தான் நான் வந்து இதுக்காக பயன்பாட்டுக்கு ரெடி பண்ணி சோதனையில் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் கொடுத்து ஆதாரப்பூர்வமாக ஆணித்தரமாக நான் வந்து இந்த பதிவு போட்டிருக்கிறேங்க. எல்லா பதிவும் நம்ம நம்பகத்தன்மையோடு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. என்ன எந்த சூழ்நிலையும் விவசாயி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லித்தாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு மரம் உருவாக்குறதுக்கு 5 ஆண்டுகள் ஆகுதுங்க. ஒரு புள்ளையை வச்சு அது காப்பு கொண்டு வரணும்னா 5 வருஷம் ஆகிருதுங்க. அந்த 5 வருஷத்தில் இது மாதிரி ஒரு தாக்கம் வந்து மரம் போயிருச்சுன்னா அது எவ்வளோ விவசாயிகளுக்கு நஷ்டமாகுது, அதை திருப்பி கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமங்கிறது அந்த விவசாயிகளுக்கு தான் தெரியும். அதுக்காகத்தான் நம்ம இதை வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்து சோதனையில் ஒவ்வொரு விவசாயிக்கும் கொடுத்து அதை பயன்படுத்தி பார்த்து வெற்றிகரமாக செயல்படுது, மரம் ஆரோக்கியமாக வந்துருச்சு அப்படிங்கிற முழுமையான தெளிவு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நம்ம வந்து இந்த பதிவே வெளியில் போடுறோங்க நம்ம. அதனால் எல்லா விவசாயிகளும் பயன்படுங்க, பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க, உங்கள் தென்னையை காப்பாற்றுங்க. இல்லைன்ட்டா இன்றைக்கி வந்து தென்னை விவசாயிகளோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருங்க. அதனால் எல்லாருமே அதை பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க. ஏன்னா இந்த வெள்ளையை வந்து 48 மணி நேரத்தில் டோட்டலாக நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் எந்த அளவுக்கு இது மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அந்த பூஞ்சானங்கள் எந்த அளவுக்கு அப்படியே மரம் பூரா கருப்பாக இருக்குங்கிறது உங்களுக்கு கண் கூட பார்த்தாவே தெரியுங்க. பாருங்க. ஏன்னா ஒளிச்சேர்க்கை நடக்கிறதில்ல. ஒளிச்சேர்க்கை நடக்காத நிலையே உங்களுக்கு வந்து மரம் அவுட் ஆகிருதுங்க. இதை பாருங்க, இது பூரா அப்படியே கரையேறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் காரணம். சாரை பூரா அந்த பச்சையத்தை பூரா உறிஞ்சிருதுங்க. உறிஞ்சுறதுனால தான் இது மாதிரி ஆயிடுதுங்க. அதனால் இதை 100% நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுப்போங்க. இந்த தோட்டத்துலேயும் நம்ம அடுத்த பதிவு இன்னொரு 48 மணி நேரம் பதிவு போடுவோங்க. தோட்ட உரிமையாளர் கேட்டு நம்ம போடுவோங்க, அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம 100% தீர்வு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக ப்ரூவ் பண்ணுவோங்க. அதனால் அந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தென்னை விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட சிரமத்தில் இருக்காங்க தென்னை விவசாயி. அதனால் இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெள்ளையினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு கண் கூட தெரியுங்க. மரமே பூரா. அதனால் இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோங்க. பாருங்க, மரமே அப்படியே இதாகிடுச்சுங்க. பாருங்க, இந்த வாடல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வாடல் தாக்கம் ஒளிச்சேர்க்கை நடைபெறாமல் அப்படியே ஒவ்வொரு மட்டையாக அப்படியே வாடல் வந்துங்க மரமே இதாயிடுச்சு. இந்த மரம் அப்படி தான். இந்த மரம் இன்னும் அங்கே ஒரு மரங்க. இது எல்லாமே இது மாதிரி இந்த தாக்கத்தினால தான், வெள்ளை தாக்கத்தினால தான் மரம் இது மாதிரி ஆயிடுச்சுங்க, ஒயிட் ஃப்ளைனால். அதனால் இதை நம்ம இயற்கை முறையில் 100% தீர்வு கொடுக்குறோம். எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கிங்க. அதனால் எல்லாத்துக்கும் தென்னை விவசாயிகள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நன்றிங்க.